அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நம்ம மக்கள் மருத்துவத்தோட அபிஷியல் வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த நம்பர் தான். இந்த வீடியோல ஓடிட்டு இருக்கு இல்லையா நம்பர், அதே போல ஸ்டேட்டஸ் ஓடிட்டு இருக்கு இல்லையா, இந்த வாட்ஸ்அப் நம்பர் தான். நம்மகிட்ட வேற வாட்ஸ்அப் எதுவும் மக்கள் மருத்துவத்துக்கு கிடையாது. இந்த வாட்ஸ்அப் நம்பர் விரைவில் ஃபார்மட் நான் அடிக்க போறேன். அதாவது நிறைய நம்பர்கள் இருக்கு, அதுல நிறைய நம்பர்கள் வந்து இன்ஆக்டிவா இருக்கிறாங்க. அதனால அந்த மொபைலையே நான் ஃபார்மட் அடிக்கும் போது இந்த நம்பர்கள்லாம் போயிடும் இல்லையா. ஒருவேளை என்னுடைய ஸ்டேட்டஸ் உங்களுக்கு காட்டல அப்படின்னாலோ, இல்ல உங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்து ரெகுலரா நம்ம ஆபீஸ்ல இருந்து மெசேஜ் அனுப்புறாங்களா மருத்துவ குறிப்புகள்லாம், அதெல்லாம் வரல அப்படின்னாலோ, நீங்க உடனடியாக சும்மா ஹாய், நீங்க வாட்ஸ்அப் நம்பர் உங்க போன்ல இருக்கும்ல, சேவ் ஆகி தானே இருக்கும் என் நம்பர், நீங்க சும்மா ஹாய்ன்னு போட்டீங்கன்னா திரும்ப உங்களை ஆட் பண்ணிக்குவாங்க. திரும்ப உங்களுக்கு வாட்ஸ்அப்ல நீங்க ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாம், அதே போல ஆலோசனைகள் கேட்டுக்கலாம், ஸ்டேட்டஸ் பார்க்கலாம், எல்லாமே. விரைவில் நம்ம வந்து ரெண்டு மாசம் முன்னாடி சொல்லியிருந்தோம் நம்ம வாட்ஸ்அப் ஃபார்மட் அடிக்க போறோம்னு. ஆனா இந்த மாதம், அதாவது இந்த மாதம் வந்து ஜூன் மாதத்துல எந்த நேரமும் நம்ம வாட்ஸ்அப் ஃபார்மட் அடிச்சிருவோம். வாட்ஸ்அப் மட்டும் இல்ல, டோட்டலா போனையே. அப்படிங்கும்போது யாருடைய நம்பர்ஸ் இருக்காது இல்லைங்களா. அதனால என்னுடைய ஸ்டேட்டஸ் பார்க்கவோ இல்ல பொருட்கள் வாங்கவோ விருப்பப்படுற நல்ல உள்ளங்கள் ஒருவேளை காட்டல, ஒரு நாள் ரெண்டு நாள் வெயிட் பண்ணி பாருங்க. எதுவுமே டிபி காட்டல, எதுவுமே காட்டல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க உடனடியாக டக்குன்னு எனக்கு ஹாயின்னு போட்டு ஆட் பண்ணிங்க. உடனடியாக உங்களுக்கு மருத்துவ குறிப்புகளும் மற்ற விஷயங்களும் தொடர்புல வந்துடும்.